எப்படி வந்து என்கிட்ட சிக்கியிருக்காங்க பாருங்க. எல்லாரும் நாட்டுல எல்லாரும் எனக்கு தான் ஓட்டு கட்டிட்டு இருக்காங்க, என் சின்னத்தை வச்சுக்கிட்டு. அவ்வளவு கோபக்காரன் ரோசக்காரனா என் சின்னம் இல்லாம பேசுங்க பாப்போம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. ஆஹா, உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இதுவரை இந்த நிலத்தில் இருந்த ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த, நம் நிலத்தின் வளத்தையெல்லாம் சுரண்டி கொளுத்த ஒரு கொடிய ஆட்சி முறை. இங்கே நல்லாட்சி என்பது வெறும் சொல்லாட்சியில் மட்டும்தான் இருக்கிறது. என் உயிருக்கினிய உறவுகளே, என் அருமை பெற்றோர்களே, என்னிலும் இளைய தம்பி தங்கைகளே, ஜனநாயகம் என்பதும் ஏழ்மை ஒழிப்பு என்பதும் வறுமை ஒழிப்பு என்பதும் இங்கே சமத்துவம் என்பதும் சகோதரத்துவம் என்பதும் தீண்டாமை ஒழிப்பு என்பதும் எல்லாமே வெறும் வார்த்தையாக, வெற்று வார்த்தையாக மட்டும்தான் இருக்கு. விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டுகால இந்திய துணைக்கண்டத்தில் எந்த ஒரு மாறுதலும் இல்லை. சகித்துக் கொள்ள முடியாத ஊழல் லஞ்சம், மீள முடியாத ஏழ்மை வறுமை, இவையெல்லாம் ஒழிக்க முடியாத சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகள். இங்கே எண்ணற்ற புரட்சியாளர்கள் தோன்றி பறச்சி என்பது ஏதடா, பணத்தி என்பது ஏதடா, இறைச்சி தோல் இள எலும்பிலே இலக்கமிட்டு இருக்குதோ என்று சிவாக்கியர் தொடங்கி சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் என்று ஔவை பெருமாட்டி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று தமிழ் மறையோன் வள்ளுவ பெருமகனார். இப்படி நமது முன்னவர்கள் நிறைய நிறைய சமத்துவத்தை சகோதரத்துவத்தை பாடி மானுடத்தை வளர்த்து இங்கே நம்மிடத்தில் அவ்வளவு வேறுபாடுகள் இல்லை. ஆனால் வடமாநிலங்களில் கொடுமையிலும் கொடுமை நிகழ்கிறது. என் உடன் பிறந்தார்கள். தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் கிணற்றில் தண்ணீர் அள்ளி தாகத்திற்கு குடித்தார்கள் என்பதற்காக அடிப்பது, கட்டி வைத்து உதைப்பது, தூக்கிலிடுவது கொடுமை. இந்த நாடு போல வேற எங்கேயாவது ஒரு நாடை நீங்கள் பார்த்ததுண்டா என்று சிந்தியுங்கள். ஒரு விலங்கியல் காப்பகம், ஒரு உயிரியல் பூங்கா, ஒரு சிங்கத்துக்கு தெரியாதடா சீதை, சீதைன்னு தெரியாது. அது என்ன நினைக்கும்னா, நம்மளை எதுக்கு நம்ம காதலியோட சேர விடாம இந்த காவாலி பேரே தடுக்கிறாங்க, ஏன் மனைவியோட இணை சேர விடாம நீ எதுக்குடா தடுக்கிறாங்கன்னு அது ஒரு வழக்குங்க. இந்த ரெண்டு சிங்கத்தையும் பிரிக்கணும். மனுஷனை மனுஷன் சேர விடாம அடிச்சு வெட்டி கொண்டு இருந்தான், சாதி பெருமைக்கு கொலை பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்ப சிங்கத்துக்கு மத பெருமைக்கு போய் வழக்கு போது வழக்குக்கு தீர்ப்பு வருது, அந்த சிங்கங்களுக்கு பெயரை மாற்றுங்கள், இனிமேல் அப்படி பெயர் வைக்காதீர்கள் அப்படி.
உலக நாடுகள் நம்மளை எப்படி பார்க்கும்? பூரா பயிலும் பைத்தியமா இருப்பானோ? ஆ? உண்மையிலே நம்ம அந்த கூட்டத்தில் சிக்கிக்கிட்டதுக்கு வெக்கப்படணும். ஹிட்லர் இப்படிதான் ஜெர்மனில ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு வர்றாருன்ட்டான். அந்த பைத்தியங்களை பார்வையிட வர்றாருன்னொன்னா அங்க இருக்கிற அந்த மருத்துவர்கள்லாம் இந்த பைத்தியங்களுக்கு ஹிட்லர் வரும்போது எந்திரிச்சு நின்று எல்லாரும் வணக்கம் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கான். எல்லாரும் எந்திரிச்சு வணக்கம் வச்சிருக்கான். ஹிட்லர் வந்தோடனே சல்யூட் அப்படின்னு சல்யூட் வச்சிருக்கான். ஒரு பைத்தியம் உட்காந்துட்டே இருந்திருக்கான் அப்படியே. ஹிட்லர் கோமா போய் எல்லாரும் வணக்கம் வைக்கும்போது நீ ஏன் எந்திரிச்சு எனக்கு வணக்கம் வைக்கல? யோ சொன்னா கேளியா, நான் உண்மையிலே பைத்தியம் இல்லையா? அப்படி இந்த ஒட்டுமொத்த பைத்தியக்கார கூட்டத்துல நாம சிக்கிக்கிட்டோம். எதுக்கு பணம் செல்லாது நீங்க? அப்ப ரெண்டாயிரம் செல்லும் நீங்க, இப்ப ரெண்டாயிரமும் செல்லாதுங்கிறீங்க. இந்த நாட்டாம படத்துல தான் வரும் தீர்ப்பை மாற்றி சொல்லு, ஆ செல்லாது செல்லாது அப்படின்ற மாதிரி. இவங்களை மாதிரி ஒரு கொடுமைக்காரங்களை நீங்க உலக வரலாற்றை சந்திக்க முடியாது, சந்திக்க முடியாது. குஜராத்தில் இவர் ஆண்ட ஆட்சியில, நம்ம ஐயா மோடி அவர்கள் ஆட்சி செய்த மாநிலத்துல ட்ரம்ப் வரும்போதுங்க குடிசைகள் இருக்குதுங்க. குடிசைகளை மறைக்க ஏழு அடியில மதில் சுவர் கட்டினாருங்க. நான் மட்டும்தான் சொன்னேன், அந்த ஏழு அடிக்கு மதில் சுவரை கட்டுற செங்கலை வச்சு அவனுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கலாம், நீங்க எதுக்கு குடிசையா வச்சிருக்கீங்கன்ட்டு. இதுதாங்க இவங்க டெவலப். தாய்க்கு உடம்புக்கு முடியலங்க, தாய்க்கு உடம்புக்கு முடியல. ஒரு மகன் ஒரு தோள்பட்டையிலையும் இன்னொரு மகன் இன்னொரு தோள்பட்டையிலையும் ஒரு கட்டையை வச்சு ஊர்தி இல்லைங்க. இறந்து போயிட்டாங்க மனைவி. தூக்கி வீட்டுக்கு கொண்டு போக காசு கொடுக்க ஆம்புலன்ஸ் காசு இல்லைங்க, ஆம்புலன்ஸ் வரமாட்டேங்குது, ஆம்புலன்ஸ் இல்லை. என்ன பண்ணுறது தெரியுங்க? சைக்கிள் பார் இருக்குல்ல, அதில் கட்டி தூக்கிட்டு போயிடான். இதெல்லாம் வளர்ச்சியில் வருது, இதெல்லாம் வளர்ச்சியில் வந்துடுது. இங்கே வளர்ச்சி எப்படி கட்டமைக்கப்படுதில்லை என் உடன் வந்தார்களே, நீங்கள் பட்டினி கிடந்து செத்து போனீங்கன்னா உங்களை கட்டையில் எரிக்காம கரண்ட்ல எரிப்பார்கள்ல, கரண்ட்ல எரிப்பது வளர்ச்சி. இது டெவலப். பிச்சைக்காரன் இருக்கான்ல, பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் கையேந்தி இப்படி பிச்சை கட்டது போக இப்போலாம் கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துருச்சுல, கேஷ்லெஸ் எக்கனாமி, கேஷ்லெஸ் பணமில்லா பரிவர்த்தனை, அதெல்லாம் வளர்ச்சியில் வருது. டெல்லியில் ஒரு அம்மா போய்கிட்டு இருக்கு, ஒரு பிச்சைக்காரன் சாலையில் நிறுத்தம் வருது இல்லை, டிராஃபிக், அந்த நிறுத்தல் சிக்னலில் நிற்கிது அந்த அம்மா. இவன் போய் அப்படி தட்டுறான் பிச்சைக்காரன், ஒரு பைய போட்டிருக்கான், கண்ணாடி இறக்குது அந்த அம்மா. அவன் கை கே ஹிந்தியில் கேட்குறான், எனக்கு ஏதாவது காசு கொடு, பிச்சை கொடு அப்படின்னு. அந்த அம்மா கேஷ் நகைங்குது, ஒன்லி கார்டு அப்படிங்குது. அவன் பையிலிருந்து ஒரு சூப் மிஷின் எடுக்கிறான். அந்த மிஷினில் நீ அட்டையை கிழிச்சு விடுன்றான். எப்படி இருக்கு பாரு, பிச்சைக்காரன் சுவைப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டான். இதை வளர்ச்சி என்று இந்த அரசு கட்டமைக்குது, இந்த நாடு, ஐயா மோடியுடைய அரசு. உங்க பிள்ளை நான் தான் கேட்டேன், பிச்சைக்காரன் சோய்ப்பு மிஷின் வச்சு எடுக்கிறதல்ல பிச்சைக்காரன் பிச்சை வளர்ச்சி, பிச்சைக்காரனே இல்லாத நாட்டை உருவாக்குவதுதான் வளர்ச்சி.
என் அன்பு சொந்தங்களே, என் அருமை தாய் தம் தாய் தாய்மார்களே, தந்தையர்களே, என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களே, ஒன்றை கவனிங்கள். பாலுக்கலாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்றான் புரட்சியாளர் பகத்சிங் அவர்கள். இருபத்தி இரண்டு வயதிலே இந்த மண்ணின் விடுதலைக்காக மரண கயிற்றை வீரத்தோடு முத்தமிட்ட மகன் பகத்சிங். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அந்த புரட்சியாளனை வாசித்து நேசித்து சுவாசித்து வாழ வேண்டும். இருபத்தி ரெண்டு வயசில் உங்கள் எண்ணம் எப்படி இருக்கும்? இருபத்தி ரெண்டு வயசில் தேச விடுதலை என்ற புனித கனவோடு தன் மூச்சுக்காற்றை நிறுத்தி கொண்டவர். பதினோரு வயதில் காணாமல் போய்விடுகிறான் என் அன்பு உடன் பிறந்தார்களே ஒரு சிறுவன். பள்ளிக்கூடத்தில் கூட படித்த நண்பர்களிடத்தில், பயிற்றுவித்த ஆசிரியர்களிடத்தெல்லாம் பெற்றோர்கள், அவன் உடன் பிறந்தவர்கள் அழைத்து அழைத்து பேசுகிறார்கள். அவன் எப்பவோ கிளம்பி விட்டானே, வரவில்லையா என்று. அவன் வரவில்லை. அவன் அன்பு தங்கை அண்ணனை காண என்று காணவில்லை என்று அழுது ஏங்குகிறான். அந்த சிறுவன் காணவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த சிறுவன் வீட்டுக்கு வருகிறான். கையில் ஒரு கலயம். அந்த கலயத்திற்குள் மண், இரத்த நிறத்தில், சிவப்பு நிறத்தில் ரத்தம் தோய்ந்த மண், மேலே ஒரு துணியை போட்டு கட்டி வைத்திருக்கிறான். அந்த மண் ஜாலியன் வாலாபாக் எனும் இடத்திலே சென்ட்ரல் டயர் சுடச் சொல்லி உத்தரவிட்டதில் சுட்டுச் செத்த மக்கள் சிந்திய ரத்தத்தை, அந்த இரத்த கரை தோய்ந்த மண்ணை எடுத்து ஒரு கலயத்தில் கட்டி பதினோரு வயது சிறுவன் அதில் ஒரு துணியை போட்டு மூடி கொண்டு வந்தான். எல்லோரும் எல்லோரும் தேடி மகன் வந்தவன் கட்டி பிடித்து, தம்பி அண்ணன் தம்பியை கட்டி பிடித்து, அப்பா மகனை கட்டி பிடித்து, தாய் மகனை கட்டி பிடித்து அழுது விட்டு சென்று விட்டார்கள். தங்கை மட்டும் அண்ணா எங்கே போனாய் என்று கேட்டான். அந்த தங்கை கேட்டாள். உடனே அன்னை விளக்கம் சொன்னான், இது ஜாலியன் வாலாபாக் என்கிற இடத்திலே நம் மக்கள் சிந்திய ரத்தம். தங்கையே, ம கையில மண்ணை எடுத்துக்க சொன்னா, இந்த ரத்தத்திற்கு வெள்ளையர்கள் ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டும் என்று பதினோரு வயது மகன் சொன்னான். இன்னும் ஒரு பதினோரு வயது கழித்து இருபத்தி ரெண்டு வயத்தில் வயதில் வெள்ளையர்களை எதிர்த்து மரண கயிற்றை முத்தமிட்டான். உங்களுக்கு தெரியுமா என் உடன் பிறந்தார்களே, பகத்சிங்குக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டாயிற்று. மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் அவன் விடுதலை செய்யப்படுவான் என்கிற நிலை. ஆளுநர் அறிவிக்கிறார், மன்னிப்பு கடிதம் கொடு பகத்சிங், உன்னை விடுதலை செய்கிறோம் என்று. அப்போது அவனுடைய நண்பர்கள் சுகதேவ, ராஜகுரு எல்லோரும் போய், பகத் நம்ம விடுதலை, நம்ம மன்னிப்பு கடிதம் அடித்து விட்டு குடித்து விட்டு சென்று விடலாம் என்று, எல்லோரையும் போல வெளியில் நின்று போராடலாம் என்று பகத்சிங் சொல்கிறான். எல்லோரையும் போல எனக்கும் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் தான். ஆனால் வெளியில் வந்து நான் வீரியமாக போராடுவதை விட துணிச்சலோடு இந்த மரண கயிற்றை முத்தமிட்டால் என்னை போல எண்ணற்ற வீரர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராட வர வேண்டும் என்று என்னை பெற்ற தாய் தந்தையர் போல எண்ணற்ற தாய்மார்கள் நினைப்பார்கள். அதற்காக நான் வீரத்தோடு துணிந்து போய் இந்த மரண கயிற்றை முத்தமிடுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறான். அது மன்னிப்பு கடிதம் தான் என்று அவர்கள் சிரிக்கிறார். அந்த ஆளுநர் எடுத்து பிரித்து பார்க்கிறார். அவன் எழுதியிருந்தது, நீங்கள் நான் உங்கள் நாட்டை எதிர்த்து அரசியல் போர் புரிந்திருக்கிறேன், எனக்கு என்னை தூக்கு கயிற்றில் தொங்கவிடக்கூடாது, எனக்கு நீங்கள் தருகிற மரண தண்டனை மரணம் என்பது பீரங்கி வைத்து என் நெஞ்சை பிளக்க வேண்டும், இல்லை என்றால் துப்பாக்கி குண்டுகள் தோட்டாவை வைத்து என் நெஞ்சை பிளக்க வேண்டும் என்கிறார். ஆடி போய் விடுகிறார் அந்த ஆளுநர், பிரிட்டிஷ் கவர்னர். என்னடா ஒரு பையன் உயிருக்கு பயந்து மன்னிப்பு கேட்பான்னு பார்த்தா துப்பாக்கியால சுட சொல்றான், இல்லை பீரங்கி வச்சு பிளக்க சொல்றான் நெஞ்சைன்ட்டு. அப்படி தர முடியாது, அவ்வளவு பெருமை மிக்க சாவை பகத்சிங்க்கு தர முடியாது என்று மரண தண்டனை தூக்கில தான் தொங்க விட முடியும் என்கிறார். அப்படி தொங்க விடும்போது அவன் கருப்பு அங்கியை எடுங்கள் என்று சொல்றான். என் என் முகத்தை மறைக்கிற அந்த பிளாக் மாஸ்கை தூக்கு அப்படிங்கிறான். அப்ப கேட்கிறான், ஏன் நீ முதல்ல என்னைய வந்து பீரங்கியை வச்சு தகர்க்க சொன்ன, நெஞ்சில சுட்டு தகர்த்து விடுன்னு? இல்ல, என் உடலில் இருந்து உயிர் பிரிஞ்சு போற கடைசி நொடி வரை என் தாய் நிலத்தை என் கால்கள் தொட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் என் நெஞ்சை பீரங்கி வச்சு பிளங்கள் என்று சொன்னேன்கிறான். திருப்பி சரி, எதுக்கு தூக்கல போடும்போது இந்த கருப்பு அங்கியை கலட்ட சொன்னா என்றால், என் உடலிலிருந்து கடைசி உயிர் துளி பிதுங்கி வெளியேறுகிற வரை என் கண்ணின் விழிகள் என் தாய் மண்ணை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் தூக்கு கயிற்றிலே மாட்டும் போது இந்த கருப்பு அங்கியை எடுங்கள் என்று சொன்னேன் என்கிறான். அப்படிப்பட்ட வீரன் பிறந்த நாட்டில்தான் இரண்டு முறை மன்னிப்பு கடிதம் எடுத்துக் கொடுத்த சவர்க்கரை எனக்கு நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசமாக இருப்பேன், அரச விசுவாசமாக இருப்பேன் என்று பேசி பென்ஷன் பிரிட்டிஷ் அரசிட்ட வாங்கி சாப்பிட்ட வரைத்தான் இந்த பாரதிய ஜனதா வீர சவர்க்கர் என்று பெயரை வைத்து அழைத்துக் கொண்டு வருகிறது. அவருக்கே வீரர் என்றால் பகத்சிங்குக்கு பேர் என்ன? இந்திய நாட்டின் விடுதலைக்காக இராணுவம் கட்டி போராடிய மாவீரன் சுபாஷ் சந்திர போஸுக்கு பேர் என்ன? இந்த தமிழர் தாய் நிலத்திலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட வீரபாண்டிய பெருமன்னருக்கு பெயர் என்ன? எங்கள் பாட்டன்கள் பூலித்தேவனுக்கு பேர் என்ன? தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மானமறவர்கள் மருதிருவருக்கு பேர் என்ன? அவர்களுக்கு மூத்தவன் எங்கள் பாட்டன் வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பெயர் என்ன? என் அன்பு தம்பி தங்கைகளே, வீரம் செறிந்த மரபிலே வந்த நீங்கள் இந்த வீணர்களை வீழ்த்துவதற்கு வரலாறு ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கிறது. அதுதான் இந்த தேர்தல். தேர்தல் என்பதை நீங்கள் வரிசையில் நின்று வாக்கு செலுத்துகிற ஒரு முறை என்று நினைக்காதீர்கள். வாழ்க ஒழிக கோஷம்தான் அரசியல் என்று கருதி விடாதீர்கள். அரசியல் என்பது ஒரு மாற்றம். உலகெங்கிலும் அரசியல் செய்த புரட்சியாளர்கள் எல்லாம் அடிமை நிலையிலிருந்து உரிமை பெறுவதற்கு அரசியல் செய்திருக்கிறார்கள். ஆனால் நாம் உரிமை பெற்ற இனத்தின் மக்கள் உரிமை இழந்த அடிமையாக வாழ்வதற்கே பன்னெடுங்காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு குடிக்க நீர் இல்லை, படிக்க கல்வி இல்லை, பார்க்க வேலை இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை, உண்ண நஞ்சில்லாத உணவில்லை. இந்த ஏழ்மை வறுமை நிலையில் நம்மை ஆழ்த்தியது யார்?
அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற ஒரு அல்லாட்ட நிலையில் நம்மளை இத்தனை ஆண்டுகளாக நிறுத்தியது யார் என்கிற கேள்வி உங்கள் எல்லோருக்கும் எழ வேண்டும். இவர்களை வீழ்த்துவதை தவிர வேற வழி இல்லை என்ற விழிப்புணர்வும் எழுச்சியுற்ற கோபமும் உங்களுக்கு வர வேண்டும். எனவே என் அன்பு தம்பி தங்கைகளே, அருமை உடன் பிறந்தார்களே, இந்த தேர்தலை விட்டு விடாதீர்கள். இவ்வளவு காலம் நமக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகற்றுகிற வரலாற்று வாய்ப்பு நமக்கு வாய்த்திருக்கிறது. அது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. நீங்கள் புரட்சி என்றால் வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருக்கிற வார்த்தை என்று கருதி விடாதீர்கள். நம் ஒவ்வொருவரும் அன்றாடம் நிகழ்த்தக்கூடிய நிஜம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம், மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். புரட்சியாளர் லெனின் அவர்களிடத்திலே நீங்கள் புரட்சி புரட்சி என்கிறீர்களே, அது எப்போது வரும் லெனின் என்று கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில், இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் அப்போது மக்கள் தானாக புரட்சி செய்வார்கள் என்று. இதுவரை வாழ்ந்தது போல நீங்கள் இப்போது வாழ முடியவில்லை. பெருமைமிக்க வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் நீங்கள். சோறு வடிச்ச தண்ணி ஆறாக ஓடியது என்கிறார்கள் நமது முன்னவர்கள். பறவைகள் கோழிகள் வந்து நெல்லை திங்கும் போது காதில் இருந்த தண்டட்டி எடுத்து வீசி விரட்டினார்கள் என்கிறார்கள். என் அன்பிற்குரிய திருத்தக்கத்தேவர் நமது தாத்தன்பாடியே சீவக சிந்தாமணியிலே போவோர் வருவோர் எல்லாம் வாசலில் நின்று வரவேற்று, இங்கே வாருங்கள், நாங்கள் மல்லிகை பூ போல சமைத்து வைத்திருக்கிறோம், சாப்பிட்டு விட்டு போங்கள், விருந்து உண்டு வெறுங்கையோடு போக வேணாம், பொன்னும் மணியும் அள்ளித் தருகிறோம், பட்டாடைகள் நிறைய தருகிறோம், வாருங்கள் என்று வரவேற்று விருந்து படைத்து அவர்களை உபசரித்து அனுப்பிய ஒரு கூட்டம். எல்லோரும் வாசலிலே நாயை கட்டினான். தமிழர்கள் நாம் மட்டும்தான் திண்ணையை கட்டினோம். போவோர் வருவெல்லாம் இருந்து சாப்பிட்டு இருந்து போகட்டும் என்று. எல்லோரும் அரிசி மாவிலே கல்லு மாவிலே கோலம் போட்டார்கள். நாம் தான் அரிசி மாவிலே கோலம் போட்டோம், ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட இனத்தில் பிறந்த நீ அரை கிலோ அரிசி இல்லாமல் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் அல்லாடுகிறாய். கோட்டை கட்டி ஆண்டு வாழ்ந்த இனம் கோணி துணி கட்டி தூங்குகிறாய். எத்தனையோ வீடுகளில் மேற்கூரை இல்லாமல் இந்த பதாகைகளில் பிளக்ஸ் அடிக்கச்சிருக்கே பிளக்ஸ், இந்த பதாகைகளை மேற்கூரையாக வைத்து வாழ்கிற எத்தனையோ குடும்பங்கள், எவ்வளவோ இடங்கள். இவ்வளவு வெப்ப சூழலில் பாருங்கள், அவர் தார் சீட்டு அந்த ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டுக்கு கீழே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். சும்மாவே கொதிக்கும் ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு அதை விட கொதிக்கும். நீ மொழி சிதைந்து, முகம் சிதைந்து, உன் கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து, உன் வரலாற்று குறி வரலாறு அழிந்து, உன் வழிபாடு சிதைந்து, உன் நிலத்தின் வளமெல்லாம் களவு போய் நீ மிகவும் மோசமான நிலையில் நிற்கிறாய் என்பதை நீ என்று உணர்கிறாயோ அன்றுதான் நீ எனக்கு ஓட்டு செலுத்துவாய். நானும் பதிமூணு ஆண்டுகளாக உன்னை உணர்த்தி உணர்த்தி பார்க்கிறேன். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எல்லோருக்கும் கற்பித்ததை நானும் உள்வாங்கினேன் எல்லோரையும் போல. அவர் சொல்லுகிறார், ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனை கிளர்ச்சி செய்து போராடுவான் என்று.
நான் பதிமூணு ஆண்டுகளாக உணர்த்தினேன். எல்லா நாட்களையும் நீ அறுவடைக்கான நாளாக கருதாதே, அதை விதைப்பதற்கான நாளாக கருது என்று ஓசோ சொல்கிறார். அப்படி ஒவ்வொரு நாளும் நான் விதைத்தேன். நான் விதைத்த விதைகளில் விதைகளில் முளைத்த விதைகள் முப்பத்தி ரெண்டு லட்சம் மான பிள்ளைகள் எனக்கு எளிய மகன் என்னை தேடி முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்கை செலுத்தி என்னை மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இந்த நிலத்திலே உயர்த்தினார். மூன்றாவது வந்த உங்கள் மகன் முதலிடத்திற்கு வர வேண்டும் என்றால் அதுவும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. உங்கள் கையில் தான். உங்கள் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக, அக்கிரமத்திற்கு எதிராக, ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக, இந்த கொலை கொள்ளைக்கு எதிராக நீங்கள் உயர்த்துங்கள். இத்தனை ஆண்டுகள் ஆண்டு இன்னும் தடையில்லா மனுஷ மின்சாரம் தர முடியவில்லை, பயணிக்க நல்ல பாதை தர முடியவில்லை, குடிக்க தூய நீரை இலவசம் தர முடியவில்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே, விளாத்திகுளத்தில் வாழ்கிற பெருமைமிக்க என் சொந்தங்களே, நீங்கள் ஆழ்ந்து சிந்தியுங்கள். மடிக்கணினி இலவசம் தந்தவர்கள், சைக்கிளை இலவசம் தந்தவர்கள், கிரைண்டர் மிக்சியை தந்தவர்கள், இதையெல்லாம் தந்தார்களே, குடிக்க தண்ணீரை இலவசமாக ஏன் தூய குடிநீரை தர முடியவில்லை என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். மிக்சி கிரைண்டர் தந்தார்கள், அதில் எதை போட்டு அரைப்பீர்கள் என்ற கேள்வி உங்களுக்கு ஏன் எழவில்லை? மிக்சி கிரைண்டரை வைத்து என்ன செய்வீர்கள்? அரைக்க எதை போடுவீர்கள்? அரிசியை போடுவீர்கள், உளுந்தை போடுவீர்கள், பருப்பை போடுவீர்கள், மசாலா அரைக்க மிளகாய் மல்லியை போடுவீர்கள். அதையெல்லாம் விளைய வைக்கிறவன் எவன் என்று என்னைக்காவது நீங்கள் கேட்டீர்களா? விவசாயி வாழ முடியாத தற்கொலை பண்ணி சாகிறானே, அதை பற்றி நீங்கள் கோபப்பட்டு எழுந்ததுண்டா? இந்த கேள்வியை கேட்டதுண்டா? மிக்சி கிரைண்டரை எப்ப மிக்சி மாவு அரைக்கிறது, எப்ப மின்சாரம் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மிக்சி கிரைண்டர்லாம் உங்களால் வாங்கிக்கொள்ள முடியலையா? ஒரு அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் இத்தனை ஆண்டுகளாக உங்களை இருத்தியது யார்? ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம அம்மாவுக்கு, அக்காவுக்கு, நம்ம அன்னிக்கு, தங்கச்சிக்கு, குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் என்று இவர்களை கொடுக்க சொல்லி கேட்டது யார்? கொடுத்தார்கள். அறுபது ஆண்டுகள் ஆட்சியிலே ஆயிரம் ரூபாய்க்கு கூட மக்கற்ற நிலையில் நம் தாய்மார்களை வைத்தது யார்? நம்ம குடும்ப சூழலை வைத்தது யார்? ஏன் அந்த கோபம் உனக்கு வரவில்லை? ஆயிரம் ரூபாய் என்றால் மாதம் ஆயிரம், ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய், முப்பது ரூபாய் சம்பாதித்துக் கொள்ள முடியாத வக்கற்ற நிலையில் என் தாயை நிறுத்தியது எவன் என்ற கோபம் ஏன் உனக்கு வரவில்லை? என் தாய் அரணையூரிலே ஒரு மாசத்திற்கு மூவாயிரம் ரூபாய்க்கு குடிநீர் வாங்குகிறார். அவளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்ன செய்வாள்? நாங்கள் இந்த அரசு ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம், ஆயிரம் ரூபாயை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், தூய குடிநீரை மட்டும் தரமான குடிநீரை என் தாய்க்கு இலவசமாக கொடுங்கள் என்கிறோம். இப்படி எண்ணற்ற தாய்மார்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடன் பிறந்தார்களே, இவர்களின் ஆட்சி முறை மிக இழிவானது. இலவசம் என்பது வளர்ச்சி திட்டம் அல்ல, வீழ்ச்சி திட்டம். இவர்கள் காட்டுகிற வளர்ச்சி என்பது வெறும் வெற்று வார்த்தை.
உங்கள் பிள்ளைகளின் கனவு என்பது பெரிது. அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, அந்த வேலைக்கு ஒற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, அதுவே எங்கள் கனவு. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் கனவு காண்கிறோம். அந்த கனவை நிறைவேற்றுகிற ஆற்றல் உங்கள் கைகளில் ஒற்றை விரலில் இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் சீமான்? இதுவரை துரத்தி துரத்தி அடித்த துன்பம் துயரங்களை எல்லாம் நாம் துரத்தி அடிக்க ஒரு வாய்ப்பு, அழுத்தி கொண்டிருந்த ஏழ்மை வறுமையை விரட்டி அடிக்க ஒரு வாய்ப்பு, வரலாறு வந்திருக்கிற வாய்ப்பு. வருகிற ஏப்ரல் பத்தொன்பது நடக்கிற வாக்குப்பதிவு அன்று வாக்கு எந்திரத்திலே இந்த ஒளிவாங்கி சின்னம், மைக்கு சின்னம், வழிதாங்கி நிற்கிற இனத்தின் பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். இந்த மைக்கு என்பது உலக புரட்சியாளன் கண்ணீருக்கு பதிலாக அறிவியலையும், கனவுக்கு கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும், இந்த கனவுகளுக்கு பதிலாக அறிவியையும் அறிவியலையும் இந்த பூமியிலே விதைத்த மாமேதை மார்க்ஸ் முழங்கிய இந்த ஒளிவாங்கி. என் அன்பிற்குரிய மக்களே, ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்று புரட்சியாளர் லெனின் முழங்கிய மண் மைக்கு. இந்த மைக் இந்த உலகிலே வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இருந்ததில்லை. ஓட்டு போடுகிறவன் அல்லடா வெற்றியை தீர்மானிப்பவன், ஓட்டை எவன் எண்ணுகிறானோ அவன் தாண்டா வெற்றியை தீர்மானிக்கிறவன் என்று முழக்கத்தை முன்வைத்த ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் முழங்கிய மண். Marx, Lenin, Engels, Ingersoll, Plato, Aristotle எல்லாரும் முழங்கிய மைக் இந்த மைக். அறிவார்ந்த பெருமக்களே, பூலே, நீங்கள் அம்பேத்கர், எல்லா பெரிய அறிஞர்களும் மேதைகளும் முழங்கிய ஒரு மைக் இந்த சின்னம். இதை புரிந்து கொண்டேன் அருமை பெருமக்களே, ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுபவன் தேச துரோகி என்ற முழக்கத்தை தெய்வத்தான் எங்கள் தாத்தா மைக் இந்த மைக்கு தான். அருமை பெருமக்களே, ஊரா நாட்டில் போய் கையேந்தவா போராடி சுதந்திரம் பெற்றோம், இருக்கிறதை சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக சாவோம் என்ற தற்சார்பு பொருளாதாரத்தை கற்றுத்தந்த மேதை பெருந்தலைவர் தாத்தா காமராஜர் பேசிய சின்னம் இந்த மைக்கு. மறந்து விடாமல் என் அருமை பெற்றோர்களே, எனது அருமை தம்பி தங்கைகளே, இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, எல்லா எளிமை எளிமைக்கு இந்த தூய அரசியலை உருவாக்க துடிக்கும் தலைமைக்கு இந்த மைக்கு சின்னத்திலே ஒரு ஒற்றை வாக்கை செலுத்தி உங்கள் பிள்ளைகளை எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக என் ஆருயிர் தங்கை மருத்துவர் ரொவீனா ரூத்சென் அவர்களை நிறுத்தியிருக்கிறேன். அவருக்கு இந்த மைக் சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம், நம் இலக்கை இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம்.